எண்ணாகமம் அதிகாரம் 9. 4 பகுதிகளாக இந்த அதிகாரத்தை நாம் தியானிக்கலாம். 1. முன்னுரை. 2. வனாந்தரத்தில் ஆசரிக்கப்பட்ட முதல் பஸ்கா. 3. நினைவு கூறப்பட்ட பஸ்காவும் நாம் நினைவு கூற வேண்டிய புதிய உடன்படிக்கையின் இரத்தமும். 4. கர்த்தருடைய கட்டளையின்படியே பிரயாணப்பட்ட இஸ்ரவேலர். 1. முன்னுரை. எண்ணாகம புஸ்தகத்தின் கால நிகழ்வுகள் அதன் அதிகாரங்களின் அடிப்படையில் வரிசையாக அமையவில்லை என்பது நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒன்று. அதாவது இந்த எண்ணாகமம் புஸ்தகத்தின் முதல் அதிகாரமானது கர்த்தர் சீனாய் வனாந்தரத்தில் இருக்கிற ஆசரிப்பு கூடாரத்திலிருந்து மோசேயை கூப்பிடுவதாக தொடங்கும். அது இஸ்ரவேலர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட 2ஆம் வருஷம் 2ஆம் மாதம் முதல் தேதியில் நடந்த நிகழ்வாக இருந்தது. எண்ணாகமம் 1வது அதிகாரம் 2ஆம் மாதம் நடந்த நிகழ்வு. ஆனால் இங்கு எண்ணாகமம் 9வது அதிகாரத்தில் நடந்த நிகழ்வுகளோ முதலாம் மாதம், அவர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட 2ஆம் வருஷம் முதலாம் மாதத்தில் நடந்த நிகழ்வுகளை விளக்குகிறது. எனவே இந்த புத்தகத்தின் அதிகாரங்கள் கால நிகழ்வுகளின் வரிசையில் அமையவில்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த நிகழ்வுகள் முடிந்த பின்னரே, அதாவது பஸ்கா ஆசரிக்கப்பட்டு பின்னரே, 2ஆம் மாதம் முதல் தேதியில் கர்த்தர் பாளையம் அமைய வேண்டிய விதத்தை விளக்குகிறார். தற்போது இந்த பஸ்கா ஆசரிக்கப்படும் வேளையில் இஸ்ரவேலர் அணி அணியாகவோ கொடியின் கீழோ கூடாரங்களை போட்டு தங்கள் கோத்திரங்களின் வரிசையில் பாளையம் இறங்கவில்லை. அந்த கணக்கீடானது 2ஆம் மாதமே துவங்குகிறது. அதாவது பஸ்கா ஆசரிக்கப்பட்ட பின் தொடங்குகிறது. சரி, இதில் உபயோகப்படுத்தப்பட்டுள்ள ஷெக்கீனா என்கிற வார்த்தை எபிரேயத்தில் dwelling in the midst of his people என்று அர்த்தப்படும் பிரசன்ஸை குறிக்கிறது. அதாவது இங்கு மேகமானது ஆசரிப்பு கூடாரத்தின் மேல் நிழலிடும். அது கர்த்தருடைய பிரசன்னத்தை குறிப்பதாக உள்ளது. அதை குறிப்பதற்காக உபயோகப்படுத்தப்பட்டுள்ள எபிரேய வார்த்தை ஷெக்கினா என்பதாகும். இதன் ஆழமான அர்த்தம் என்னவெனில் dwelling place, கர்த்தர் இருக்கிற, அவர் வாசம் பண்ணுகிற என்று அர்த்தம் பெறும். எனவே மேகமானது ஆசரிப்பு கூடாரத்தின் மேல் இருத்தலானது கர்த்தருடைய பிரசன்னத்தின் வெளிப்பாடாக அமைந்தது. மேலும் இந்த புத்தகமானது 2 பெரும் பிரிவுகளாக பகுக்கப்படுகிறது. முதல் பிரிவானது சீனாய் வனாந்தரத்தில் கர்த்தருக்கு ஆசரிக்கப்பட்ட பஸ்காவை குறித்து விளக்குகிறது. இரண்டாவது பிரிவானது இஸ்ரவேலர் கர்த்தருடைய கட்டளையின்படியே பிரயாணம் பண்ணினதை விவரிக்கிறது.
2. வனாந்தரத்தில் ஆசரிக்கப்பட்ட முதல் பஸ்கா. இந்த அதிகாரத்தின் முதல் 14 வசனங்களும் வனாந்தரத்தில் கர்த்தருக்கு பஸ்கா ஆசரிக்கப்பட்டதை குறித்து விளக்குகிறது. யாத்திராகமம் புஸ்தகம் 12வது அதிகாரத்தில் எகிப்திலிருந்து புறப்படுவதற்கு முன்னர் இப்பெருங்கூட்டம் 10வது வாதையான தலைப்பிள்ளை சங்காரத்திலிருந்து மரணத்திலிருந்து பாதுகாக்கப்பட பஸ்காவின் இரத்தத்தை வீட்டின் நிலைக்கால்களில் பூசினர். இதுவே பஸ்கா ஆசரிக்கப்பட்ட முதல் முறையாகும். அதன் பின்னர் அவர்கள் எகிப்திலிருந்து கடந்து சீனாய் வனாந்தரத்தில் வந்து பெரும் கூட்டமாய் இருக்கிற இந்த சமயத்தில் முதல் முதல் அந்த பஸ்காவை நினைவு கூர்ந்து கர்த்தருக்கென்று பண்டிகை ஆசரிக்கின்றனர். இதில் ஒருவர் விடுபட்டு போனால், அதாவது ஏதாவது ஒரு காரணத்தினால் அவரால் அந்த குறிப்பிட்ட முதலாம் மாதம் 14ஆம் தேதி பஸ்காவை கர்த்தருக்கு ஆசரிக்க இயலாமல் போனால் அவர் இரண்டாம் மாதம் 14ஆம் தேதி அதை ஆசரிக்க வேண்டும் என கர்த்தர் கட்டளையிடுகிறார். மேலும் இந்த பஸ்காவானது புளிப்பில்லாத அப்பங்களோடும் கசப்பான கீரைகளோடும் புசிக்கப்பட்டது. பஸ்காவில் பஸ்கா ஆடு மாத்திரமல்ல, அப்பமும் கீரையும் இருந்தது. இதில் புளிப்பில்லாத அப்பமானது, புளிப்பு அற்ற அப்பமானது இருதயத்தில் கறையற்ற எந்த துர்மனசாட்சியோ பொல்லாத குணங்களோ துர்குணங்களோ இல்லாத நிலைமையை விளக்குகிறது. இந்த கசப்பான கீரை உணர்த்துவது என்னவென்றால், இதில் கசப்பான என்று தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள வார்த்தையின் எபிரேய பதம் மரோர் என்பதாகும். இது பஸ்கா அன்று உண்ணப்படும் கசப்பான கீரை போன்ற மூலிகைகளை குறிக்கிறது. இது உணர்த்தும் காரியம் என்னவெனில், எகிப்தின் அடிமைத்தனத்தின் கசப்பாகும். எகிப்தின் அடிமைத்தனம் கொடுத்த கசப்பை இந்த கசப்பான கீரை உணர்த்துகிறது. எனவே பஸ்காவின் போது புளிப்பில்லாத அப்பமும் கசப்பான கீரைகளும் பஸ்கா ஆட்டோடு கூட புசிக்கப்பட வேண்டும். 3. நினைவு கூறப்பட்ட பஸ்காவும் நாம் நினைவு கூற வேண்டிய புது உடன்படிக்கையின் இரத்தமும். லூக்கா 22வது அதிகாரம் 19-20 வசனங்களில் இயேசு கிறிஸ்து இதே பஸ்காவை தமது சீஷர்களோடு ஆசரிப்பதை நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து பஸ்காவின் அப்பத்தையும் திராட்சரசத்தையும் தன்னுடைய சரீரத்தோடும் இரத்தத்தோடும் ஒப்பிடுகிறார். அதுவே புதிய உடன்படிக்கையின் இரத்தம். பழைய உடன்படிக்கையின் போது மரணத்திலிருந்து தப்புவிக்க பஸ்கா ஆடு பலி செலுத்தப்பட்டது போல, இந்த புதிய உடன்படிக்கையின் போது மரணத்திலிருந்து தப்புவிக்கப்பட இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சிந்தப்படுகிறது. இதுவே புதிய உடன்படிக்கைக்குரிய இரத்தம். பஸ்கா ஆசரிக்கப்பட்டது போல இன்று நாம் பஸ்காவை ஆசரிப்பதில்லை.
ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்காக சிந்திய இரத்தத்தையும் அவருடைய சரீரத்தையும் நினைவு கூற வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அப்பொழுதுதான் அவர் வருமளவும், கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறவர்களாக இருப்போம். எனவே பஸ்காவின் பகுதியாக இன்று நாம் திருவிருந்தை ஆசரிக்கிறோம். மேலும் இந்த திருவிருந்தின் மூலமும் சிலுவையில் இயேசுவின் மரணத்தை நாம் நினைவு கூறுவதன் மூலமும் நாம் நியாய தீர்ப்பில் இருந்து தப்பித்ததையும் நமக்கு கிடைத்த விடுதலையையும் நாம் நினைவில் கொண்டு கர்த்தரை ஆசரிக்கிறோம் என்பதை மறவாதிருக்க வேண்டும். எனவே இந்த திருவிருந்தானது கர்த்தருடைய மரணத்தோடு நின்று விடுவதில்லை. அதன் பின்பு நாம் பெற்ற நியாய தீர்ப்பின் விடுதலையையும் ஜீவனின் ஆசீர்வாதத்தையும் இது உணர்த்துகிறது. 4. கர்த்தருடைய கட்டளையின்படியே பிரயாணப்பட்ட இஸ்ரவேலர். இந்த அதிகாரத்தின் 15 முதல் 23 வரையிலான இரண்டாவது பிரிவானது இஸ்ரவேலர் கர்த்தருடைய கட்டளையின்படியே பிரயாணப்பட்ட விதத்தையும் பாளையம் இறங்கின விதத்தையும் விளக்குகிறது. இதில் நாம் வாசிக்கும் போது பகலில் மேகமும் இரவில் அக்கினியும் ஆசரிப்பு கூடாரத்தை மூடிக்கொண்டிருந்தது. மேலும் மேகம் கூடாரத்திலிருந்து எழும்பும் போது பிரயாணம் பண்ணினர். மேகம் தங்கும் போது பாளையம் இறங்கினர். மேகம் எவ்வளவு நாள் தங்கியிருந்ததோ அவ்வளவு நாளும் அவர்கள் பாளையத்தில் தங்கியிருந்தனர். எனவே இந்த மேகமானது பாதுகாத்தது, பிரசன்னமாயிருந்தது, வழிகாட்டினது, ஆலோசனை கொடுத்தது. மேலும் உபாகமம் 1வது அதிகாரத்தில் ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல கர்த்தர் இந்த இஸ்ரவேலரை சுமந்து கொண்டு வந்ததாக குறிப்பிடுகிறார். பகலிலே மேகத்திலும் இரவிலே அக்கினியிலும் ஒரு தகப்பனை போல வழிகாட்டியதாக இவர் கூறுகிறார். எனவே இந்த மேகமானது இஸ்ரவேலருக்கு ஒரு இன்றியமையாத ஒன்றாக, கர்த்தருடைய பிரசன்னத்தை உணர்த்துவதாக இருந்தது. அதேபோல் இன்றைய வாழ்க்கையிலும் நம்முடைய மேகமாம் பரிசுத்த ஆவியானவர் இதே மேகத்தை போல நமக்கு வழிகாட்டுபவராகவும், நாம் இடரும்போது நம்மை சுட்டி காட்டுபவராகவும், நமக்கு ஆலோசனை தருபவராகவும், இம்மானுவேலராய் என்றைக்கும் நம்மோடு பிரசன்னமாய் இருக்கிறவராகவும் இருக்கிறார். மேலும் ஆசரிப்பு கூடாரமாம் நம்முடைய இருதயமாகிய சபையானது கர்த்தருடைய பிரசன்னத்தினால், பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதலினால் பகலிலும் இரவிலும் நிறைந்திருக்க வேண்டும்.
கர்த்தருடைய கட்டளையின்படியே எல்லாவற்றையும் கிரமமாய் இந்த இஸ்ரவேலர் செய்தது போல நாமும் கர்த்தருடைய கட்டளையின்படியே செய்யும்போது நாம் பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிற இந்த பரலோக பயணத்தில் கர்த்தர் நம்மோடிருந்து இம்மானுவேலராய் நம்மை கடைசி வரைக்கும் வழிநடத்தி அந்த பரலோக ராஜ்யத்தின் பாக்கியத்தை நம் ஒவ்வொருவருக்கும் தருவார். ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே, அருமையான இந்த வேளைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா சுவாமி, பஸ்காவை நினைவு கூறச் சொன்னது போல ராஜா, இன்றும் சுவாமி புதிய உடன்படிக்கையின் இரத்தமாம் பஸ்கா ஆட்டுக்குட்டியானவரை நாங்கள் அப்பா எங்களுடைய திருவிருந்தின் மூலம் நினைவு கூறும்போது நீர் எங்களுக்கு தந்த ஜீவனுக்காக, நீர் எங்களுக்கு தந்திருக்கிற பரலோக ஆசீர்வாதத்திற்காக உம்மை துதிக்க அப்பா எங்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. இன்றைக்கும் நீர் தந்திருக்கிற எல்லா மேலான காரியங்களுக்காக உமக்கு நன்றி. கர்த்தருடைய கட்டளையின்படியே பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதலின்படியே ராஜா எங்களுடைய பிரயாணம் இருக்கட்டும். பரலோகம் வந்தடைய அப்பா பரிசுத்த ஆவியானவர் எங்களுடைய கரங்களை பிடித்து வழி நடத்துவாராக. துதிகன மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.